வாய்மை தமிழர் இயக்கம் மற்றும் ஒரு ரூபாய் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் இன்று சின்னப்பம்பட்டியில் நடைபெறுகிறது. இந்த மருத்துவ முகாமின் நோக்கம் என்னவென்றால், ஐநூறு ரூபாய்க்கு ஸ்கேனும், இரநூத்தம்பது ரூபாய்க்கு எக்ஸ்ரே, ஒரு ரூபாய் டாக்டர் ஃபீஸு, ஒரு ரூபாய் அறுவை சிகிச்சை விரைவில் இதை துவங்க இருப்பதால் ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ள மருத்துவ சேவை கொண்டு போய் சேர்ப்பதற்காக இங்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வாய்மை தமிழர் இயக்கத்தின் செயல்பாடு இது அரசியல் சார்பற்றது. இது மருத்துவம் சார்ந்த பணிகளான ஒரு ரூபாய் டாக்டர் ஃபீஸு, ஐந்து ரூபாய் உணவு, ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாய் ஆம்புலன்ஸ் வசதி, ஒரு ரூபாயில் அறுவை சிகிச்சை விரைவில், ஐநூறுரூவாய்க்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனு, எக்ஸ்ரே இரநூத்தம்பது ரூபா போன்ற மருத்துவ சேவைகள் கடந்த ஆறு ஆண்டுகளாக செய்து செய்து வருகின்றோம். பொது சேவைகள், அனாதை ஈம சடங்கு, அமரர் ஊர்தி இலவசம், பைபாஸ் இந்த ரோடு ஓரத்தில் இறந்து போன நாய்களை அடக்கம் செய்வதற்காக இலவச விலங்குகளின் அமரர் ஊர்தி, பள்ளி குழந்தைகளுக்கான திறமை தேடல், நல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளில் அரசு பள்ளியில் சார்ந்த குழந்தைகளுக்கு தேர்வு செய்து ஊக்கப்படுத்துவதற்கான எஜுகேஷன் சப்போர்ட் மற்றும் அது பரிசுகள் வழங்கப்படும். தேசிய மரமான பனைமரம் அழிக்கப்பட்டு வருவதை கண்டு விவசாய நிலங்களுக்கு கரையோரம் பணம் விதை நடுதல் துவங்க இருப்பதாக இருக்கின்றோம். தமிழகம் எங்கும் நாங்கள் இந்த மாதிரியான பொது சேவைகள் துவங்கி இருக்கிறோம். அதனால் மாவட்டந்தோறும் நல்ல தலைவர்களும் நல்ல மனசு உள்ளவர்களை இதை நாங்கள் வரவேற்கின்றோம். இதுவரை மூன்று ஒரு ரூபாய் மருத்துவமனைகள் பணி செய்து கொண்டு வருகிறது. இதே போல் ஆங்காங்கு மற்ற மருத்துவ மாவட்டங்களில் துவங்குவதற்கு நல்ல தொண்டு நோக்கம் சமூக பற்றுள்ளவர்கள் அணுகினால் அங்கேயும் மருத்துவமனைகள் துவங்க உள்ளோம். நன்றி. வாய்மை தமிழர் இயக்கம் மற்றும் ஒரு ரூபாய் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் இன்று சின்னப்பம்பட்டியில் நடைபெறுகிறது. இந்த மருத்துவ முகாமின் நோக்கம் என்னவென்றால்.